இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி மூணில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். கீழ்கண்ட ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளின் மீசிமா காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. எப்பயும் போல் ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு, ஒன்று ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இங்கே மீப்போவோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. நம்மளை மீசிமோட மதிப்பு மட்டும் என்ன அப்படின்றது கேட்குறாங்க. சரிங்களா, பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ A square plus four A minus பன்ன டுவெல் கொடுத்துருக்காங்க. Plus A square minus five A plus six கொடுத்துருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட் இருக்கிறது வந்து எப்பயும் போல் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அடுத்து பாருங்கள், மீ போவா மீ போவோட மதிப்பு என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? ஏ மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. இது நம்ம f of x g of x நாமளாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? இப்போது f of x g of x மீப்போவா மீப்போமா கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? F of x into g of x equal மீப்போவா ரெண்டு எப்பவுமே சமப்படுத்துவோம். மீப்போவா இன்ட்டு மீப்போமா. சரிங்களா? நம்ம என்ன கேட்குறாங்க? நமக்கு மூணு மதிப்பு இருக்குது, இது ஒன்றோட மதிப்பு மட்டும்தான் கேட்குறாங்க நம்மள. அப்போ இதை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த மீ போவா அவங்க பெருக்கில் இருக்கிற இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? அப்போ என்னாகும்? F of x into g of x divided by பெருக்கில் இருக்கிறது வகுத்தில் மாறும். மீ போ வா ஈக்குவல் மீ போ மான் வருமா? மாற்றி எழுதிக்கலாமா? அப்போது மீ போ மா இந்த பக்கம் வர மாதிரியும் equal f of x into g of x divide by me போ வா. சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? A square plus four A minus பன்னிரெண்டு இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? A square minus five A plus ஆறு டிவைடட் பை மீ போவாவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ மைனஸ் இரண்டு. சரிங்களா? ஈக்குவல். இப்போ நம்ம பாருங்க, காரணித்தல் இருக்கா? காரணிப்படுத்தலாமா? இங்கே ஒன்று, இப்போ ஒன்று இன்ட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு தான். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பன்னிரெண்டு, எனக்கு இது நாலு. அப்போ பெருக்குனா நமக்கு வந்து மைனஸ் பன்னிரெண்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் நாலு வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஆறு இன்ட்டு ரெண்டு போட்டுக்கலாமா? ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ என்ன இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் பன்னிரெண்டுன்னு வரும். ஆறுலேருந்து ரெண்டு கழிச்சிட்டா ப்ளஸ் நாலு. சரிங்களா? அப்போ எப்படி எழுதலாம்? நமக்கு எந்த நம்பருமே இல்லை, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஏ மைனஸ் இரண்டு. அடுத்து இங்கே இருக்கிற காரணிக்கு காரணிப்படுத்துவோமா? இப்போ ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, இங்கே என்ன இருக்குது? மைனஸ் அஞ்சு இருக்குது. அப்போ இருக்குன்னா நமக்கு ஆறு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் அஞ்சு வரணும்.
மூணு ரெண்டு ஆறா? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் இருக்குது. மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு கூட்டினா குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் அஞ்சு. இப்போ எடுத்து எழுதும் போது ஏ மைனஸ் மூணு இன்ட்டு ஏ மைனஸ் இரண்டு டிவைடட் பை ஏ மைனஸ் இரண்டுன்னு வருமா? பாருங்க, இப்போ இங்கே இருக்கிற வகுத்தில் இருக்கிற ஏ மைனஸ் ரெண்டுக்கும் பெருக்கில் இருக்கிற ஒரு ஏ மைனஸ் ரெண்டு கேன்சல் பண்ணிக்கலாமா? பண்ணிட்டா மீதி என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஏ மைனஸ் இரண்டு இன்ட்டு ஏ மைனஸ் மூணு. சரிங்களா? இதுதான் இதுக்கான மீ போ மா. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன? எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் இருபத்தி ஏழு a cube into x comma x minus three a whole square. இதோட மீப்போவை கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு கொடுத்துட்டாங்க. நாம் மீப்போமா கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் இருக்கிறது நம்ம எப்பயும் போல் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? எஃப் ஆஃப் எக்ஸு நம்ம சு நம்ம கொஞ்சம் சுருக்கி எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதினா அப்ளை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அப்போது எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் இருபத்தி ஏழு இன்ட்டு ஏ கியூப் இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்குது. இது ரெண்டுலேயும் காமன் என்ன எழுதிக்கலாம்? எக்ஸ் தான் காமனாக இருக்குது. எக்ஸை வெளியே எடுத்துடலாமா? இப்போ உள்ள என்ன வரும்? எக்ஸ் க்யூப்னு வருமா? மைனஸ் இங்கே என்ன வரும்? இருபத்தி ஏழு ஏஎஸ் க்யூப்னு வரும். சரிங்களா? எக்ஸ் அப்படியே இருக்கும், எக்ஸ் கியூப் அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஏழுக்கு ரூட் போடலாமா? இருபத்தி ஏழு ரூட் போட்டால் மூணால் ஒன்பது, ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. திரும்ப மூணால் போடலாமா? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. திரும்ப மூணால் போட்டால் ஒரு மூணு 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 இருக்குது. அப்போ எப்படி எழுதலாம்? இருபத்தி ஏழுன்றது மூணின் அடுக்கு மூணு எழுதலாமா? அடுத்து ஏன் அடுக்கு மூணு ஈக்குவல் எக்ஸ் இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ், இப்போ ரெண்டுத்துக்குமே அடுக்கு மூணு காமனாக இருக்குது. இப்போ ஒன்றா எழுதிப்போம், மூணு ஏ ஹோல் க்யூப். சரிங்களா? இப்போது ஏ இப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்க, சைடில் கொடுக்குறேன், பக்கம் இடம் இருந்தால் எடுத்து எழுதிக்குவாங்க. இப்போ a cube minus b cube அப்படின்னதுக்கான formula என்ன? A minus b into a square plus ab plus b square. சரிங்களா? மாற்றி எழுதிப்போமா? எக்ஸ் அப்படியே வந்துடும். இது மாற்றி எழுதும்போது என்ன ஆகும் நமக்கு? எக்ஸு மைனஸ் பிக்கு பதில் த்ரீ ஆகுது இன்ட்டு ஏ ஸ்கொயர்னா என்னங்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? ப்ளஸ்ஸு ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸு. பியோட மதிப்பு என்ன? த்ரீ ஏ ப்ளஸ் அடுத்து பி ஸ்கொயர் இருக்கா? அப்போ என்ன வரும்? மூணு ஏ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ரெண்டுத்துக்குமே ஸ்கொயர் பண்ணி வரும். ஈக்குவல் எக்ஸ் அப்படியே இருக்கும், எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ. சரிங்களா? இன்ட்டு இப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், x into three into a. இது எப்படி எழுதலாம்? த்ரீ ஏ எக்ஸ்னு எழுதலாமா? ப்ளஸ் இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்குனா மூணு ஸ்கொயர் இன்ட்டு ஏ ஸ்கொயர்னு வருமா? மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. அப்போ ஒன்பது ஏ ஸ்கொயர். சரிங்களா? இதை நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்து அப்ளை பண்ண போகிறோம். அடுத்து ஜி ஆஃப் எக்ஸு. இன்னொன்று வந்து நம்ம ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்தால் x minus three a whole ஸ்கொயர்னு வருமா?
அப்போ இதுக்கான மீ போவா என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்க நமக்கு? எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏன்னு கொடுத்துட்டாங்களா? இப்போ மீப்போமா நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்ம் முன்ன நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். மீப்போமா equal f of x into g of x divided by me போவா. சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? X into x minus three a into x square plus three a x plus ஒன்பது a square into g of x என்ன எடுத்திருக்கோம் நம்ம? X minus three a whole square divided by me போ வாவோட மதிப்பு என்ன? எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ. சரிங்களா? இப்போ வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏக்கும் பெருக்கில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? X into x square plus three a x plus ஒன்பது a square into x minus three a whole ஸ்கொயராக. இதுதான் நமக்கு தேவையான மீப்போமா. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.